இசைவாணி அவர்கள் பாடின அந்த பாடல் மிகவும் கண்டனத்துக்குரியது. இந்து மதத்தினுடைய நம்பிக்கையில தலையிடுறதுக்கு இவங்க யார்? ஏசப்பா ஏசப்பான்னு பாடுற, அங்கே போய் ஏசு திட்டி பாட மாட்டேல்ல, அவரை சுடுகாட்டில் புதைக்கிற இடம் தர மாட்டாங்க. பேசுவதற்கு மற்ற மதத்தைச் சேர்ந்தவர்களுக்கு அனுமதி இல்லை. இந்திய அரசு சட்டம் இருபத்தி அஞ்சாவது பிரிவின் பிரகாரம் இவர்களெல்லாம் ஜாமீனில் வெளிவர முடியாத அளவுக்கு இவங்களை கைது பண்ணலாம். யாராச்சும் கேட்டாங்கன்னா அவங்கள மதவெறியர்னு சாயம் பூசிடுவாங்க. ஐயப்ப கோயிலுக்குள்ள அனுமதிச்சாங்க பார்த்தீங்களா கம்யூனிஸ்ட் பெண்களை, அன்னைக்கு பிடிச்சது கேரளாக்கு சனி. பொதுவாக வந்து நீல சட்டை நீளம் போட்டவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் அவங்களுக்கு வந்து மனதுக்குள்ள தாழ்வு மனப்பான்மை ஜாஸ்தி.
வணக்கம் சார். சமீபத்தில் பார்த்தீங்கன்னா I am sorry Ayyappa அப்படின்ற பாடல் தான் வந்து தமிழகம் எங்கும் நாடு முழுவதும் வந்து வைரல் ஆயிட்டு இருக்கு. இது இது வந்து இந்துக்கள் மனது புண்படுத்தும்படியும் ஆன்மீகத்தை வந்து கொச்சைப்படுத்தும் வகையில் இந்த பாடல் இருக்குது அப்படின்னு சொல்லி பலரும் கண்டனம் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இது பற்றி உங்களுடைய கருத்து என்னங்க sir?
I am sorry Ayyappa இந்த பாடலை பாடியது யாருன்னு பார்த்தீங்கன்னா கிரிப்டோ கிறிஸ்துவ ஒரு பாடகி, கானா பாடகி அந்த அம்மா. இந்த சென்னையில் அந்த கானா பாட பாடிட்டு இருக்கிற பொண்ணு அது, இசைவாணின்னு அந்த பொண்ணு பேர்.
இசைவாணி.
அந்த பொண்ணு வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபதுலேயே இந்த பாட்டு பாடிருச்சு. ஐயப்பன் கோயில் சர்ச்சை வந்தபோது இந்த பாட்டு பாடியிருக்குது. ஆனால் இப்பொழுது அது சர்ச்சையாக இருக்குது. முதல்ல வந்து இந்து மதத்தினுடைய வழிபாடுகளையும் ஆகமங்களையும் பேசுவதற்கு மற்ற மதத்தைச் சேர்ந்தவர்களுக்கு அனுமதி இல்லை. இந்திய அரசு சட்டம் இருபத்தி அஞ்சாவது பிரிவின் பிரகாரம் இவர்களெல்லாம் ஜாமீனில் வெளிவர முடியாத அளவுக்கு இவங்களை கைது பண்ணலாம். ஏன்னா கைது பண்ணணும். ஏன்னா இன்னைக்கு என்னன்னா தமிழ்நாட்டை பொறுத்தவரை திராவிட கழகத்தினுடைய ஆதிக்கம் அதிகமாயிட்டு இருக்குது தற்போது இந்த மூன்று ஆண்டுகளாக. கருப்பர் கூட்டம்னு சொல்லிட்டு அவங்க வந்து கந்தசஷ்டி கவசத்தை அவமானப்படுத்துகிறாங்க, நடராஜரை அவமானப்படுத்துகிறாங்க, காளி தேவி அவமானப்படுத்துகிறாங்க, அப்புறம் இந்து மதத்தினுடைய கலாச்சாரத்தை நடிகை நடிகர்கள் எல்லாம் அவமானப்படுத்துகிறாங்க. அதுக்கெல்லாம் அவங்க தண்டனை அனுபவிச்சுக்கிறாங்க. ஆனால் இந்த பொண்ணு வந்து பாடின பாடலுடைய அர்த்தம் வந்து தவறான அர்த்தம். ஐயப்பன் அங்கே பிரம்மச்சாரி விரதத்தில் இருக்கும்போது அது ஒரு ஐதீகம், நம்பிக்கை. இந்து மதத்தினுடைய நம்பிக்கையில தலையிடுறதுக்கு இவங்க யார்? இவங்களுக்கு யார் தகுதி இருக்குது? பைபிள் இருக்கிற விஷயங்களை வந்து நாங்கள் தலையிட்டு இருக்கோமா? திருக்குறள் எவ்வளோ விஷயம் இருக்குது, அதில் ஏதாவது இந்துக்கள் தலையிட்டு இருக்காங்களா? இந்து பாடல்கள் தலையிட்டு இருக்காங்களா?
பைபிளை பற்றி பேசினாலும் திருக்குறானை பற்றி பேசினாலும் மத மோதல்களை உண்டு பண்ண உடனே கைது பண்ணுற அரசாங்கம் இவர்களை ஏன் விட்டு வச்சிருக்குன்னு எனக்கு தெரியல. ஏன் விட்டு வச்சிருக்குது, என்ன காரணம், அதான் புரியல. அதனால் பொதுவாக வந்து இது போன்ற குறிப்பாக வந்து தமிழக அரசு வந்து ஜாதி மதத்திற்கு அப்பாற்பட்ட அரசு, மதச்சார்பற்ற அரசு. அதனால் வந்து இந்த அரசாங்கம் உடனடியாக இந்துக்களுக்கு ஏற்படுகின்ற இந்த அநியாயங்களை தன் கட்டுக்குள்ளார அரசு வச்சுக்கணும். நான் நினச்ச மாதிரி எல்லாருமே கண்டபடி இறை வழிபாடு பண்ணால் மத மோதல்களும் பல்வேறு சட்ட சிக்கல்களும் ஏற்படும். குறிப்பாக வந்து இசைவாணி அவர்கள் பாடின அந்த பாடல் மிகவும் கண்டனத்துக்குரியது. இதுபோல் ஐயப்பனை பாடுறது மிக தப்பு. ஐயப்பன் கோயிலுக்குள்ளார அவங்க என்ன பேசுகிறாங்க, பெண்களை க இந்து மதத்தை பற்றி அவங்களுக்கு என்ன தெரியும்? மலுமிச்சம்பட்டி நாகசத்தியம்மன் கோயிலில் கருவறையில் பெண்கள் தான் பூஜை பண்ணுறாங்க, அபிஷேகம் பண்ணுறாங்க. அது இசைவாணிக்கு தெரியுமா? ஆதிபராசக்தி கோயில் பெண்கள் தான் பூஜை பண்ணுறாங்க தமிழ்நாடு முழுக்க. இசைவாணிக்கு தெரியுமா? எத்தனையோ நாகர் கோயில்களில், எத்தனையோ க அங்காளம்மன் கோயிலெல்லாம் பெண் பூசாரிகள் தான் பூஜை பண்ணுறாங்க. இது இசைவாணிக்கு தெரியுமா? சும்மா வந்து இந்து மதத்தை பற்றி பாடணும், தன்னை பிரபலப்படுத்தணுன்ட்டு இருக்கக்கூடாது. இந்த பொதுவாக வந்து நீல சட்டை நீளம் போட்டவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் அவங்களுக்கு வந்து மனதுக்குள்ள தாழ்வு மனப்பான்மை ஜாஸ்தி. இந்த தாழ்வு மனப்பான்மை வந்து இந்து மதத்து மேலே காமிக்கிறாங்க. இதான் விஷயம்.
இல்லை, அவங்க கிறிஸ்துவ பெண், அவங்க எதுக்கு இந்து மதத்தை இந்து மதத்து கோயிலை பற்றி அவங்க எதுக்கு பேசணும் அப்படின்ற மாதிரி கேள்வி எழுப்புறாங்க பலரும்.
ஆமாம், கிறிஸ்துவ பொண்ணுக்கு என்ன பண்ணணும்? நீ என்ன பண்ணுற? ஏசப்பா ஏசப்பான்னு பாடுற. அங்கே போய் ஏசு திட்டி பாட மாட்டேல்ல, அப்புறம் சுடுகாட்டில் புதைக்கிற இடம் தர மாட்டாங்க பாதிரியார். பயம் இருக்குது, மற்ற மதத்து மேலே பயம் இருக்குது, இந்து மதத்து மேலே எந்த பயம் இல்லை. எனக்கு யாரும் கேட்கறதுக்கு இல்லை.
இப்போ பயம் ஏற்படுத்துறதுக்கு என்ன வழி சாமி, என்ன இருக்குங்க?
அது யார் பண்ண முடியும்? இந்து மதம் ஆரம்பத்திலேருந்தே அன்பை போதிக்கிற மதம். இது வன்முறை போதிக்கிற மதம் இல்லை. இஸ்லாம் மதத்தை பற்றி பேசினா கழுத்து அறுத்து விட்டுருவாங்க. இல்லை வீட்டில் வெடிகுண்டு வச்சு எங்கே நபிகள் நாயகத்தை பற்றி இஸ்லாம் மதத்தை பற்றி பேசிப்பாரு, உன்னை சும்மா விட்டுருவாங்களான்னு பாரு. இந்து மதத்தில் வன்முறைக்கு இடம் இல்லை. கிறிஸ்துவ மதத்தை பற்றி பேசினாலும் சும்மா விட மாட்டாங்க ஐரோப்பிய நாடுகளில். ஆனால் இந்து மதத்தை பற்றி பேசும் பொழுது யாராச்சும் கேட்டாங்கன்னா அவங்கள மதவெறியர்னு சாயம் பூசிடுவாங்க. இதனால் வந்து இதை இந்துக்கள் தான் கேட்கணும். ஐயப்ப பக்தர்களுக்கு ரோசம் வர வேண்டாம். சுவாமியே ஐயப்பான்னு நாற்பத்தி நாள் விரதம் எடுக்கிறோம். அந்த ஐயப்பனை தப்பாக பேசுனதுடைய பலனைத்தான் கேரளா அனுபவிச்சுட்டு இருக்குது. இந்த அஞ்சு வருஷம் இயற்கை சீரழிவு எப்படி கேரளாவுக்கு வந்ததுங்கிறீங்க? என்னைக்கு பெண்களை உள்ளே அனுமதிப்போன்னு சொல்லிட்டு ரெண்டு கம்யூனிஸ்ட் பெண்களை விட்டாங்க பார்த்தீங்களா? ஐயப்ப கோயிலுக்குள்ள அனுமதிச்சாங்க பார்த்தீங்களா கம்யூனிஸ்ட் பெண்களை? அன்னைக்கு பிடிச்சது கேரளாவுக்கு சனி. இன்னைக்கு வரைக்கும் இயற்கை பேரழிவு, வயநாடு பேரழிவு, மழை நீர்னால பேரழிவு, மண் சரிவு. இன்னைக்கு கேரளாவுக்கு பல நோய்கள் ஏன் வந்ததுங்கிறீங்க? சார்லஸ், நிப்பா வைரஸ், எல்லா வைரஸும் கேரளா தானே வருது. என்ன காரணம்? கேரளாவோட இடதுசாரி அரசாங்கம் கடவுள் நம்பிக்கை இல்லாமல் செஞ்ச ஐயப்பன் கோயிலுடைய சர்ச்சையினால தான் இன்னைக்கு கேரளாவுக்கு சீரழிவு. இதனால கேரளா மக்களுடைய பொருளாதாரம் தான் தலைகீழாக மாறும்.
ஸோ இப்போ அந்த பாடலை பாடியவங்களுக்கும் அதை ஏற்பாடு செஞ்சவங்களுக்கும் என்ன நடவடிக்கை எடுத்தால் உங்களுக்கு வந்து இந்துக்கள் மன சமாதானம் அடைவார்கள் அப்படின்ற மாதிரி நீங்கள் நினைக்கிறீங்க?
அதை அரசு சட்டப்பூர்வமாக நடவடிக்கை எடுக்கணும். எல்லாத்துக்கும் சட்டம் சமமானது. சட்டம் சமமானது. சட்டத்தில் என்ன சொல்லி போட்டிருக்கு? இந்திய அரசியல் சட்டம் இருபத்தஞ்சாவது பிரிவு என்ன சொல்லியிருக்கோ அதை பிரகாரம் நடவடிக்கை எடுக்கட்டும்.
இருபத்தஞ்சாவது பிரிவில் என்ன சாமி சொல்றீங்க?
இருபத்தஞ்சாவது பிரிவில் என்ன சொன்னால், மதம் மதம் சம்பந்தமான விஷயங்களிலோ, மதத்தை கொச்சைப்படுத்துகின்ற விஷயங்களோ, மத தலைவர்களை கொச்சைப்படுத்துகின்ற விஷயங்களோ எவரோன்னு நடந்து கொண்டிருந்தாலோ தேவையற்ற மத பிரச்சனை செய்தால் அவர்களை ஜாமீனில் வெளிவராத அளவு கைது பண்ணலாம்.
இப்போ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா திரைப்படங்கள்லாகட்டும் பொதுவான மே பொது மேடைகள்லாகட்டும் இந்துக்களையும் இந்து மத கடவுள்களையும் வந்து அவமதிக்கும்படியான செயல்களையும் அந்த பேச்சுக்களையுமே பேசி வராங்க, நிறையா பேர் பேசி வராங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? இதுக்கு தட தடுக்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்புகள், வழிமுறைகள் ஏதாவது இருக்குங்களா?
அதாவது தடுக்கிறதுக்கு என்ன வழின்னா, அதை கடவுளை கடவுளை பற்றி பேசுகிறதும் இறை நம்பிக்கைகளை பற்றி பேசுகிறதும் திரைத்துறைக்கு இன்னொன்று பெரிய புதுசு கிடையாது. கிட்டத்தட்ட அந்த ஒரு ஐம்பது வருஷம் பேசிட்டு தான் இருக்கிறாங்க. அதுக்கெல்லாம் அந்த நடிகர் நடிகைகள்லாம் கடைசியில் வந்து டைரக்டர்கள்லாம் கடவுளுடைய பாதத்தில் கால் விழுந்து கெஞ்சுறாங்க. இப்போ கூட ஒரு பெரிய சினிமா நடிகர் டாப் ஸ்டாராக இருந்தார். கோடிக்கணக்கில் பணத்தை சம்பாரித்து போட்டு அவன் சம்சாரம் வச்சு கோயில் கட்டினதுக்கு பள்ளிக்கூடம் நிறைய கட்டிக்கலாம், மருத்துவமனை கட்டலான்னு கட்ட வச்சாங்கள. இப்போ படத்துக்கு ஆப்பு மக்கள். இப்போ ஒவ்வொரு கோயில் கோயிலாக சுற்றுறவர். இப்போ மாசாணி கோயில் கூட நேற்று வந்திருக்கா, அப்படி வந்து குடும்பத்தோடு கும்பிட்ற அப்படியே அந்த நடிகர்.
இல்லைங்க சாமி, இந்த திரைப்படம் வந்து சரியில்லைனாலும் அடுத்த திரைப்படம் வந்து நல்லா எடுத்தா ஓடிட போகுது.
யாது பாரு, இந்து மதத்தை பற்றி யார் இழிவாக பேசுனாங்களும் அவங்களுக்கு கடவுள் பொருளாதார ரீதியான சோதனை தருவார், உடல் ரீதியான சோதனை தருவார். எல்லாத்துக்கும் நான் ஒரு சாபம் மாதிரியே விடுறேன் நடிகர் நடிகைகளுக்கெல்லாம். இந்து மதத்தை பற்றி அவமானப்படுத்தி பேசுனீங்கன்னா உங்கள் வாழ்க்கை சீரழிஞ்சு போயிடும்.
சாமி, அரசன் நன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்க கடவுள் தண்டனை கொடுப்பாரு அப்படின்றீங்க, அப்போ அரசன்
அரசாங்கம் அதை கேட்கணும். கேட்கலன்னா என்ன பண்ண முடியும்? இப்போ கருப்பர் கூட்டம் அந்த யூடியூபரெல்லாம் என்ன பண்ண முடியும்? அவங்கெல்லாம் அப்படி பேசுனாங்க. முருகனை பற்றி பேசும்போது முருகன் வழிபாட்டில் இருக்கிற எனக்கெல்லாம் அவ்வளோ வேதனைப்படுது. ஆ அம்பாளை பற்றி பேசும்போது காளியை பற்றி பேசுகிறாங்க. என்ன பண்ண சொல்கிறீங்க? அரசாங்கம் அந்த முடிவை செய்யணும். அரசாங்கத்திட்ட நம்ம கோரிக்கை வைக்கிறோம், ஆர்ப்பாட்டம் வைக்கிறோம். அதுக்கப்புறம் முடிவெடுக்கப்பட்டது முதலமைச்சர் கையில் தான் இருக்குது. முதலமைச்சர் என்ன முடிவு எடுக்கிறோ அதுதான் நடக்கும்.
இல்லை, இப்போ தமிழக அரசு வந்து முடிவெடுக்கிறதுக்கு அதுக்குண்டான இந்துக்களும் இந்த ம மத தலைவர்கள், தொண்டு நிறுவனங்கள், இந்த மாதிரி எல்லாம் சமய அறநிலையத்துறவர்கள் இவங்கெல்லாம் இருக்காங்க.
எல்லாரும் போராட்டம் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். எல்லாரும்
இவங்க என்ன நடவடிக்கை எடுக்கிறதுக்கான முயற்சிகளை என்ன செஞ்சிருக்காங்க சார்?
அந்த பொண்ணை வந்து கைது பண்ணணும்னு எல்லாம் கோரிக்கை வச்சுருக்காங்க. இனிமேல் அந்த பொண்ணை கைது பண்ணாதான் இனிமேல் இது போன்று எந்த ஒரு விஷயங்களும் இனிமேல் யாரும் செய்ய மாட்டாங்க.
ஸோ இப்போ இந்த மற்ற மதத்தை பற்றி பேசினாலோ இல்லை இந்த மாதிரி அவதூறு பரப்பினாலோ அவங்களால வந்து உடனடியாக வந்து நடவடிக்கை எடுக்கிறாங்க. ஆனால் இந்து மதத்தை பேசும்போது மட்டும் இது வரைக்கும் நடவடிக்கை அந்த மாதிரி உடனடியாக எடுத்த மாதிரியே வந்து தெரியல.
அதுக்கு காரணம் வந்து அரசாங்கம் தான். அரசாங்கத்தினுடைய கொள்கைன்னு இருக்குதுல்ல.
இல்லை, தமிழகத்தில் இப்போ தற்போதைய ஆளுகிற அரசு மட்டும் இல்லைங்க, இதுக்கு முன்னாடி இருந்த அரசுலேயும் அரசு ஆட்சியிலையும் ஆட்சி காலத்துலேயும் அந்த மாதிரி தானே நடந்தது.
இல்லை, அப்படி நடந்திருக்க வாய்ப்பு இருக்காது. இந்து மதத்தை பற்றி பேசுனது தமிழக முதல்வர் காதுக்கு முழுமையாக போயிருந்தால் அவர் நிச்சயமாக நடவடிக்கை எடுப்பார். ஏன்னா இது ஓட்டு வங்கி கண்டிப்பாக பாதிக்கும், ஓட்டு வங்கியை கண்டிப்பாக பாதிக்கும். அதனால் நடவடிக்கை எடுப்பாங்கன்னு நம்ம நம்புவோம்.
இப்போ இந்த மாதிரி தொடர்ந்து சர்ச்சையான இந்துக்கள் பற்றியான சர்ச்சையான கருத்துக்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா திகவினர் வந்து தமிழகத்தில் ஆதிக்கம் செலுத்த ஆரம்பித்து விட்டார்களா அப்படின்ற ஒரு கேள்வி வருது.
இப்போ வந்து இந்த கடந்த மூன்று வருடமாக திக அவர்கள் கருப்பு சட்டை போட்டவங்களோட ஆதிக்கம் நிறையா தான் இருக்குது. அவங்க நிறையா வந்து கருத்து சுதந்திரங்கிற பேரில் வந்து நிறையா பேசுகிறாங்க. கருத்து சுதந்திரங்கிற பேரில் நிறைய பேசுகிறாங்க. மத கடவுளை பற்றி ரொம்ப மோசமாக பேசுகிறாங்க. விவாத மேடையில் ரொம்ப பேசுகிறாங்க. அதையெல்லாம் நிச்சயமாக நான் இன்றைக்கும் சொல்கிறேன், எதை விதிக்கின்றாவோ அதை அறுவடை செய்கிறோம். அரசன் அன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும். நிச்சயமாக இது வந்து வேறு மாற்றத்தை ஏற்படுத்தும்.
எந்த மாதிரியான மாற்றத்தை ஏற்படுத்தும் சார்? எப்படி மாற்றம் எப்படி ஏற்படும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
தீக்காவினரை வந்து அரசு வந்து அடக்கி வைக்கணும். இல்லைன்னா மக்கள் மாற்றத்தை ஏற்படுத்துவாங்க. இந்து மக்கள் எல்லாம்
ஓட்டு போட்டு வேற கட்சியை தேர்ந்தெடுப்பாங்க.
அது எப்படி வேணா இருக்கலாம்.
இல்லை
ஏப்பா, நடிகர் விஜய் என்ன சொன்னார்? பெரியாரை ஏற்றுக்கிற, அவருடைய கடவுள் மறுப்பு கொள்கையை ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாருல்ல. ஏன்?
இல்லை அவருடைய திரைப்படத்துலையும் வந்து அந்த மாதிரி வசனங்கள்லாம் வந்திருக்குங்களே.
அதுக்கு அவரும் தண்டனை அனுபவிப்பார். யாராக இருந்தால் என்ன, உப்பு தின்னா தண்ணி குடிச்சு தான் தீரணும். தப்பு செஞ்சால் தண்டனை அனுபவிச்சு தான் தீரணும். யாரும் விஷயம் இல்லை. அடுத்த கொஸ்டின் போங்க.
இப்போ இந்த திரைப்படங்களில் பார்த்தீங்கன்னா ஜாதி இந்து மத மக்களிடத்திலே வந்து ஜாதி ரீதியான வந்து பிரிவினை ஏற்படுத்துறதுக்கான நிறைய திரைப்படங்கள் வந்து வந்துக்கிட்டே இருக்கு. முன்பு ஒரு காலத்தில் நடந்திருக்கலாம். அதை இன்னைக்கு வந்து நான் உண்மை சம்பவம் தழுவிய படம் அப்படின்னு எடுக்கிறதுனால இன்னைக்கு யாருக்கு என்ன பயன்?
அதாவது பழைய சம்பவங்களை அவங்க நிறுத்தி காமிக்கிறாங்க. அதாவது ஜாதி மத மோதல்களை ஏற்படுத்துகின்ற படங்களை வந்து அரசு தடை செய்யணும் என்னை பொறுத்தவரை. ஏன்னா ஜாதிகள் இல்லையடி பாப்பா, குலம் தாழ்த்தி சொல்ல பாவம்.
அதனால் வந்து யாரையுமே தாழ்த்தப்பட்டவங்களாம் நினைக்கக்கூடாதுன்னு நான் நினைப்பேன். எல்லா ஜாதியுமே தாழ்த்தப்பட்ட ஜாதி கிடையாது, எல்லாமே உயர்ந்த ஜாதி. அவங்கவுங்க செய்கிற தொழில் உயர்ந்த தொழில் தான். அதனால் ஜாதி ரீதியான மோதல் ஏற்படுத்துகிற படங்களை சினிமா நடிகர்கள் தான் எடுக்காமல், டைரக்டர் தான் எடுக்காமல் இருக்கணும். அதை எடுத்து அவங்க கமர்ஷியல் பண்ணி காசு பார்த்துக்கிறாங்க. இதனால் என்னென்னா ஜாதிய மோதல்கள் ஏற்படும். அதனால் மக்களுக்கு கலவரம், தொழில் பிரச்சனை எல்லாம் வரும். எல்லாம் இதெல்லாம் சினிமா நடிகர்கள்லாம் இது போன்ற படங்கள் எடுக்கும்போது சென்சார் அமைப்பு இதுக்கெல்லாம் யூ ஏ கொடுத்துடணும், அடல்ட் சர்டிஃபிகேட் போட்டுடணும். அப்போ தான் அந்த படங்களுக்கெல்லாம் ஓட்டம் கம்மியாக இருக்கும்.